ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. சில கேள்விகளுக்கு நாம பதில் சொல்ல முடியாது. அதுக்கு காரணம் தெரியுமா? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது மனுஷங்க இல்ல, எம்பெருமானே. அப்படி ஒரு கேள்விதான், திருமலை எப்போ தோன்றியது, யாரு கட்டுனாங்க? காலக்கணக்கே தெரியாத பழமை. பல்லவர்கள் காலத்துல இருந்து சோழர்கள், யாதவர்கள், எத்தனை மன்னர்கள் மாறினாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறாம இருந்தது. ஒரு தீபம் அணைந்தாலும் அடுத்த தீபம் எரியும். அவ்வளவு ஒழுங்கு, அவ்வளவு பக்தி. ஒரு காலகட்டத்துல ஆகம முறை சரியா கடைபிடிக்கலன்னு மன்னன் சில அர்ச்சகர்களை கண்டிச்சான். அந்த கண்டிப்பு அவர்கள் மனசை உடைச்சது. நாங்க பூஜை செய்ய மாட்டோம்னு சொல்லி கோயிலை விட்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு பூஜை இல்லை, திருவாதாரணம் இல்லை, அமுதும் இல்லை. திருமலை மௌனம் ஆயிடுச்சு. அந்த இடைவெளியில் சில சிவாச்சாரியர்கள் வந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. உடனே வைணவர்கள் கொதிச்சு போனாங்க. இது வைணவ ஆலயம் இல்ல இல்ல, இது சிவாலயம். சிவபக்தர்கள் சான்று காட்டினாங்க. தாள் சடை, நீள்முடி, வில்வ அர்ச்சனை, சிங்க வடிவம் மதில் மேல இருக்குதுன்னு எல்லா அடையாளங்களையும் காமிச்சாங்க. வைணவர்கள் கிட்ட இருந்தும் பதில் வந்தது. ஆழ்வார்களோட பாசுரங்கள், சங்கு சக்கரம், பரிபாடல், இளங்கோவடிகளுடைய வர்ணனை, இந்த மாதிரி வாதம் நீண்டுகிட்டே போச்சு. வார கணக்குல போச்சு. மன்னன் கூட கைய விரிச்சிட்டான். அப்போதுதான் திவ்ய தேசங்கள்லாம் சேவிச்சிட்டு வடதேசம் வரை சென்று வாதத்துல வென்ற ராமானுஜர் திருமலைக்கு வந்தாரு. அவர் வந்தாருங்கிற செய்தி கேட்டதும் ரெண்டு தரப்புமே பதறினாங்க. இவர் பேசினா வாதம் தாங்காது, கோயிலை அபகரிக்க வந்தீங்களான்னு கேட்டாங்க. ராமானுஜர் அமைதியா சொன்னார், இது அபகரிப்பு இல்ல, இது அடையாளம். நாம் சிவனா விஷ்ணுவான்னு எந்த சண்டையும் போட வேண்டாம். உள்ளே இருப்பவனே தீர்ப்பு சொல்லட்டும். சிவனுக்குரிய சின்னங்கள் மான் மழு, விஷ்ணுக்குரிய சின்னங்கள் சங்கு சக்கரம். ரெண்டையுமே பெருமாளோட பாதத்துல வச்சு இரவு கதவை பூட்டுங்க. காலையில அவன் யார் என்பதை அவனே சொல்லுவான். அந்த இரவு யாருக்குமே தூக்கம் இல்ல, யாருக்கும் நிம்மதியும் இல்ல. ராமானுஜர் மட்டும் கண்ணை மூடி தியானம் செஞ்சாரு. காலை கோயில் கதவுகள் திறந்தது. தீபம் ஏற்றினாங்க. அந்த ஒளியில் பெருமான் கரங்களில் சங்கு சக்கரம், மான்மழு திருவடியில். அந்த நொடி வாதம் முடிஞ்சது, சண்டையும் தீர்ந்தது. திருமலையில் இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணனே. மன்னன் கட்டிய தேவையாதவன் கண்ணீர் மல்க வணங்கினான். இனி பூஜை நின்று போகாது, உற்சவம் தடையில்லாமல் நடக்கும். ராமானுஜரை பார்த்து சொன்னான், சுவாமி, நான் என்ன கைமாறு உங்களுக்கு செய்ய வேண்டும்? ராமானுஜர் கேட்டுக்கொண்டார். தில்லையில் கோவிந்தராஜ பெருமாள் அனாதையாக இருக்கிறார். அவர் திருமலை வேங்கடவனுக்கு அண்ணன் முறை. அண்ணன் அடிவாரத்திலாவது அமர வேண்டாமா? திருமலை அடிவாரத்தில் பாழடைந்து கிடக்கும் விஷ்ணு கோவிலை புனருத்தாரணம் செய்ய முடியுமா? மன்னன் ஒரு நொடி கூட யோசிக்கல. உத்தரவு சாமி. காட்டை திருத்துனாங்க, இடிபாடுகளை சரி செஞ்சாங்க, கற்கள் குவிந்தது, வேலைகள் இரவு பகல் இல்லாமல் நடந்தது. ராமானுஜரே கோயிலோட வடிவத்தை தீர்மானிச்சாரு. மேலிருந்து பார்த்தா கருட பறவையின் வடிவம். பக்தர்கள் பசியோட எப்பவுமே மலை மேல ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரசாதம் கட்டாயம்னு ஏற்பாடு செஞ்சாரு. நாள் பார்த்து கோவிந்தராஜ பெருமாள் திருமலை அடிவாரத்தில் எழுந்தருளினார். குடமுழுக்கு உற்சவம் நன்றாக நடந்தது. ராமானுஜர் கரம் குவித்து சொன்னார், என்றென்றும் ஏழு உலகையும் காத்து நில் எம்பெருமானே. மன்னன் கேட்டான், இங்கேயே இருந்துட மாட்டீங்களா? ராமானுஜர் புன்னகையோட சொன்னாரு, என் பணி இங்க முடிஞ்சது, அரங்கன் காத்திருக்கிறான்னு சொல்லி விடை பெற்றார். இன்றைக்கும் திருமலை மேலே வேங்கடவன், திருமலை அடிவாரத்தில் அண்ணன் கோவிந்தன் ஒற்றுமையின் சின்னமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கதை சிவன் விஷ்ணு சண்டை இல்லை. தொண்டைமான் சக்கரவர்த்தி கேட்டதால சங்கு சக்கரத்தை, அதாவது தன்னுடைய அடையாளத்தையே பிறரிடம் கொடுத்ததன் விளைவு பெருமாளுக்கே சோதனையாகிட்டது. பெருமாளை பிரிக்க முடியாது, புரிஞ்சுக்க தான் முடியும். அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி.